எங்கள் ஏரியாவில் வந்து கேன் தண்ணி 10 ரூபா தாங்க. கேன் எடுத்துகிட்டு போனால் 10 ரூபா கொடுத்தா தண்ணி நிரப்பி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கணும். அப்படின்னா 10 ரூபா. இல்லைன்னா கேன் வீடு தேடி வரணும்னா 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து எல்லாருமே கேன் தண்ணி தான். ஏன்னா வந்து எங்களுடைய ஏரியா மஞ்சள் தண்ணி உப்பு தண்ணி இருக்கிற ஒரு ஏரியாவாக இருக்கிறதுனால இங்கே வந்து அக்வாகார்டு நிறைய பேர் யூஸ் பண்ணல. ஆனால் நாங்கள் சென்னையிலேருந்து வரும்போதே அக்வாகார்டு எங்ககிட்ட இருந்ததுனால, அப்போ தான் வாங்கியிருந்ததுனால அதையே நாங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். எங்களுக்கு வந்து சென்னையில் இருக்கும்போது வந்து இந்த ஃபில்ட்ரு போட்டவரே வந்து சர்வீஸ் மந்த்லி மந்த்லி வந்து வீடு தேடி வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் இப்போ வந்திருக்க ஏரியா அவருக்கு லாங்குன்றதுனால வர முடியாதுன்னு அப்பயே சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா, இங்கே வந்து மாதவரத்தில் இதுக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அங்கே வந்து இந்த அக்வாகார்டுக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த மஞ்சள் தண்ணி உப்பு தண்ணி அந்த யூஸ் பண்ணுற ஃபில்ட்ரும் நாங்கள் எல்லாமே இங்கே தான் வாங்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபில்ட்ரும் மாற்றினோனாலும் இங்கே தான் வந்து நாங்கள் எல்லாமே வாங்கிப்போம். அக்வாகார்டு எதனா ஃபால்ட்டுனாலும் இங்கே தான் வந்து கொடுத்துருவோம். இவங்க எனக்கு சொன்ன தகவல் என்னென்னா, எங்களுக்கு வந்து அக்வாகார்டுடைய யூசேஜ் வந்து அதிகம். எங்களுக்கு வந்து தண்ணி வந்து மஞ்சள் தண்ணி உப்பு தண்ணின்றதுனால இந்த ஃபில்டரை 15 நாளைக்குள்ளேயே மாற்றிடணும். இல்லைன்னா இந்த மொட்டை ஃபில்டரும் எங்களுக்கு மொத்தம் அக்வாகார்டில் 6 ஃபில்ட்ரு எல்லாமே பாதிப்படைஞ்சு 3000 ரூபாய் வரைக்கும் செலவு வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்ககிட்ட வந்து நாங்கள் 2 வாட்டி இந்த டோட்டல் ஃபில்டரையும் மாற்றினதுக்கப்புறம் எங்களுக்கு அவங்க சொன்ன தகவல். அதனால் 15 நாளைக்கு ஒரு முறை நாங்கள் இந்த ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிடுவோம்.